அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இந்த வருஷத்தில் பணம் சேமிக்க ஒரு புதிய 10 வழிகள் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வந்து நம்ம இதுக்காக ஒரு கோல் செட் பண்ணலாமா? ஏன்னா வருஷ கடைசியில் நம்ம கையில் பெரிய அமௌண்ட் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தாங்க முடியுது. ஏன்னா ஸ்கூலு, கிராசரி வாங்குறதுக்கு, வீட்டு செலவு, நம்ம நிறைய சேவிங்காக பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து முடியறதில்ல. ஏன்னா எல்லாம் செலவே ஆயிடுது அப்படின்ற பதில் தான் வந்து எல்லாருக்குமே இருக்குது. எப்படி செலவாகுதுன்னே தெரியல சிஸ்டர், வருமானம் வந்த உடனே அந்த மாதிரி ஏதாவது ஒரு 5 சேவிங்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களாலும் அதிக பணம் சேமிக்க முடியும். நம்பர் 1 என்னென்னா படிப்பிற்காக பணம் சேவிங். இது வந்து நம்ம ஏன்னா கட்டணும் அப்படின்ற ஒரு வருஷ கடைசியில் எல்லாம் படிப்பு முடிஞ்ச பிறகு ஆமாம் திரும்ப வந்துடுச்சு பணம் கட்டணுமே அப்படின்ற ஒரு யோசனை எல்லாமே இருக்குது. அது வந்து இப்போ 3 இன்ஸ்டால்மெண்ட் கட்டலாம் அப்படியெல்லாம் நிறைய வந்து இருக்குது. ஆனால் நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள வெளியே வந்து காசு கட்டணும் அப்படின்னு வெளியே நிற்க வைக்காமல் இருக்கணும் அப்படின்னா நான் இதை அனுபவிச்சிருக்கேன். அதை வந்து இதை ஃபாலோ பண்ண பிறகு அந்த பிரச்சனை எனக்கு வந்ததே இல்லை. ஆர்டி பேங்க்கில் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு இதுக்காக நான் கட்டிட்டேன் அப்படின்னா 12 மாதங்கள் கட்டின உடனேயே அது எந்த மாதத்தில் அப்படின்னா நம்ம இந்த ஜூனில் ஆரம்பித்தோம் அப்படின்னா வர ஜூனில் வந்து நம்மளுக்கு பணம் கட்ட கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சீட்டாக கட்டுறேன், அதாவது வந்து ஒரு வருட சீட்டு அந்த மாதிரி கட்டியும் வந்து நீங்கள் எடுத்து ஸ்கூலுக்காக கட்டலாம். இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த சீட்டு கட்டுறதுல நம்பிக்கை இல்லை, ஏன்னா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் வந்து ஆர்டி வந்து பெஸ்ட்டுங்க. இரண்டாவது கடன் அடைக்க சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேமிப்பு அப்படின்றது வந்து இது வந்து நம் எதுக்காக முதல்ல இதெல்லாம் போட்டிருக்கேன் என்னென்னா நம்மளுக்கு டென்ஷன் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றதுனால. ஏன்னா நம்ம வாழ சொல்ல ஒரு டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக போகுது சொல்லலாம் இல்லைங்களா. இதெல்லாம் சேவிங் பண்ணிட்டா உங்கள் லைஃபு ஸ்மூத்தாக போகும். கடன் அடைக்க அப்படின்னா கோல்டு அடகு வச்சுருக்கேன், அதை நான் மீட்கணும் அப்படின்றவங்க அதுக்காக முதல் மாதம் மாதம் பணம் கட்டி, அதாவது வட்டியாச்சும் கட்டணும், அது கூடவே அசலும் சிறிது கட்டிட்டா நீங்கள் அந்த சேவிங் வந்து உங்களை கடன் அடைக்க பயன்படும். பணம் யாராச்சும் கொடுக்கணும் அப்படின்றவங்க இதுக்கு முன்னாடி கடன் அடைக்கவே எப்படியெல்லாம் அடைக்கலாம் சீக்கிரமே அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் அடைச்சது ஒரு வருஷத்துலேயே வந்து 3 லட்சம் கடன் இருந்தது, அதை எப்படி அடைச்சேன்னு வீடியோவும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி அடைக்க இந்த சேவிங்கெல்லாம் பெரிதும் உதவும். இந்த பணம் அப்படின்றது சீட்டு கட்டிட்டு அது ஒரு 3 மாதம் கட்டி அதை எடுத்து நீங்கள் கடன் அடைக்கலாம்ன்ற ஒரு டிப்ஸும் சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
மூணாவது உண்டியல் சேவிங். உண்டியல் சேவிங் அப்படின்னா நம்ம செலவு டெய்லியும் நம்மளுக்கு வந்து செலவு அப்படின்றது ஆகும். அதை தடுக்கிறது எனக்கு எது உதவுச்சு அப்படின்னா இந்த உண்டியல் சேவிங் தான். கையில் இருக்கிறப்ப வந்து வீணாக இது வாங்கணும், இது இது செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம யோசனை வராது. ஏன்னா கையில் இருக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த உண்டியலில் போடுற பழக்கம் எனக்கு இருக்குது. அதுதான் வந்து உங்களுக்கு இது கடைசியாக இந்த செலவில் எப்படி சேமிப்பு செய்கிறதுன்ற டிப்பு வந்து கடைசியில் சொல்கிறேன். அது ஒரு பாயிண்ட்டாகவும் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நாலாவது கோல்டு சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த சீட்டு கட்டும் முறை தான் வந்து எனக்கு வருடம் ஒரு தங்கம் வாங்க உதவுகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தங்கமாக வரவு வைப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது, பணமாக வரவு வைத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியும் இருக்குது. 0% செய்கூலி சேதாரம் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் எதுவோ அது பார்த்து நீங்கள் எடுத்துக்கிறது சேர்ந்துக்கிறது அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது 0% செய்கூலி சேதாரம் அப்படின்றது தான். இது எந்த கடையில் எனக்கு இருக்கோ, நல்லா பெரிய கடையா அப்படியெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு கோல்டு வந்து பியூரிட்டி நல்லா இருக்கும். ஏன்னா நம்பிக்கையான கடையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சீட்டு கட்டுறதுனால மட்டும்தான் எனக்கு வருஷம் ஒரு தங்கம் வாங்க முடியுது. இந்த டிப்பு உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஐந்தாவதாக வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங். இந்த சேவிங்கில் வந்து மாத சேமிப்பு அப்படி இருக்குது. மாதம் மாதம் ஆர்டி அப்படின்றது கட்டுறதும் இருக்குது. தனியாக நீங்கள் மாதம் மாதம் நான் ஒரு பணம் வந்து சேமிக்கிறேன் அப்படின்றது சேவிங் அக்கௌண்ட்டில் அதுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைகள் திருமணம் சேமிப்பு அப்படின்னு இருக்குது. இந்த நிறைய வந்து அதில் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டு அந்த மாதிரி நீங்கள் சேர்ந்துக்கலாம். எஃப்டி, அது எஃப்டி அப்படின்றது 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பணம் எடுக்க முடியும். அதனால நான் வந்து ஆர்டி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏதாவது தேவைக்காக மாதம் மாதம் பார்த்து விசாரித்து கரெக்டாக கொடுக்குறாங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுருக்கோமான்னு பார்த்து நீங்கள் செய்கிறது பெஸ்ட்டு. ஏழாவது வந்து வெள்ளிச்சீட்டு அப்படின்னு சொல்லி, வீட்டுக்கு ஒரு வெள்ளி பொருள் இருக்கணும். கண்டிப்பாக வெள்ளி பொருள் வீட்டில் இருக்கிற வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்காகவே நான் வெள்ளிச்சீட்டு வருஷம் ஒன்று போட்டுருவேன். அப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம். அந்த மாதிரி தான் இது பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. எட்டாவது வந்து வருமானம் வந்தவுடன் முதலில் வரவு செலவு கணக்கு எழுதணும். அந்த மாதிரி எழுதுனா மட்டும்தான் நம்மளால் பணம் சேமிக்க முடியுது. எங்கே அதிகமாக செலவாகுது, எங்கே நம்ம வீணாக காசை விட்டுடுறோம் அப்படின்னு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா செலவில் சேமிப்பு அப்படின்றது சிக்கனமாக இருக்கணும். வருமானத்திற்கேற்ற விரலுக்கேற்ற வீக்கம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வருமானத்துக்கேற்ற செலவு இருக்கணும். இந்த செலவில் சேமிப்பு அப்படின்றது இப்போ நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பீங்க, என்னென்னலாம் நம்மளுக்கு செலவு இருக்குது அப்படின்னு லிஸ்ட்டு நம்ம எல்லாம் போட்டு வச்சுருப்போம்.
என்னெல்லாம் வரவு வருது அப்படின்னு நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த செலவில் எங்கே அதிகமாக ஆகுதோ அங்கே சிக்கனமாக இருந்து சேமிக்கிறது தான் இந்த செலவில் சேமிப்பு. 10வது நியூ பிஸ்னஸ். இது வந்து புதிய சேமிப்பாக வந்து நான் செஞ்சுருக்கேன். எனக்கு தெரியும் எல்லாருக்குமே ஒரு ஸ்கில்லுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று கற்றுருப்போம். சின்ன வயசில் ஏதாவது கற்றுருப்போம். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியலன்றவங்க ஏதாச்சும் வந்து கற்றுக்கோங்க. கற்றுட்டு அதில் வந்து ஏதாவது நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வர பணம் வந்து நீங்கள் சின்னதாக சேமிக்க உதவும். ஏன்னா வீட்டுக்கு நிறைய செலவாகுது. அதில் இந்த மாதிரி செய்கிற பிஸ்னஸ் எல்லாம் வந்து அந்த செலவை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா அந்த செலவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வர அதுக்காக செலவு பண்ணுற காசு வந்து மீதமாகும். இந்த மாதிரி தான் வந்து ஏதாவது ஒரு பெண்கள் இப்போ யாருமே சும்மா இருக்கிறதில்ல, ஏதாவது ஒரு தொழில் செய்கிறாங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மணி வர்றது தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் போட்டு வச்சுக்கனா ஃப்யூச்சர் அப்படின்னு வர சொல்ல நம்மளுக்கு வயதாக அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் உதவும். இந்த மாதிரியான சேவிங் தான் நான் பண்ணின்னு இருக்கேன். ஒரு 10 சேவிங்கில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் அதை புதுசாக ஸ்டார்ட் பண்ணிங்க, இல்லை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கீங்கனாலும் நல்லது. என்னால் பணம் சேமிக்கவே முடியல சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் உதவும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக போகுவீங்க.